அரசு மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய மருத்துவருக்கு கத்திக்குத்து சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. இது குறித்தான மேலதிக கருத்துக்களை நம்மளுடைய பகிர்ந்து கொள்வதற்காக இணைகிறார் மருத்துவர் மருத்துவர் பூபதி ஜான். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தற்போது கிண்டி அரசு மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய மருத்துவர் மீது கத்திக்குத்து தாக்குதலானது நிகழ்ந்திருக்கிறது.
வணக்கம் சார்.
தமிழ்நாடு முழுவதுமே மருத்துவர்கள் மீது அண்மை காலங்களாக மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறீங்க?
சார், மிக வருந்தத்தக்க செய்தி. அது மட்டும் இல்லாம ரொம்ப பயமா இருக்கு, மருத்துவர் மத்தியில அச்சமா இருக்கு. பணி புரிவதற்கே, சேவை செய்வதற்கே நம்ம மருத்துவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப கவலையில் இருக்கிறாங்க, அச்சத்தில் இருக்காங்க. இதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப நடந்த சம்பவம் ஒரு கத்தி குத்து என்பது மன்னிக்க முடியாத குற்றம், அவ்வளவுதான். ஏன்னா இது இந்த ஒரு சம்பவம் இல்ல, தினம் தினம் இந்த சம்பவம் நடந்து கொண்டேதான் இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்து கொண்டுதான் இருக்குது. இப்ப கூட கடந்த காலத்துல பாத்தி பாத்துட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கல்கத்தால வந்து ஒரு முதுநிலை மருத்துவர் வந்து பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு நீதி கேட்டு போராடி எல்லாம் நம்ம மருத்துவர்கள் இந்தியா முழுவதும் போராடணும். இப்போ இப்போ ஒரு கத்தி குத்து, இந்த கத்தி குத்து தீவிரமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா மருத்துவர் உயிர் இழந்திருப்பாரு. அப்போ ஒரு அரசு மருத்துவமனையிலாக இருக்கட்டும், ஒரு தனியார் மருத்துவமனையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கத்தி குத்து சம்பவம், டாக்டர் கூடிய தாக்கம் சம்பவங்கள் சம்பவம் நடக்கும் பொழுது அது எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? எப்படி வந்து டாக்டர் நல்ல மனநிலையோட இருந்து வைத்தியம் பண்ண முடியும்? அதனால நாங்க என்ன பண்றோம், இந்திய மருத்துவ சங்கம் சரி, தமிழ்நாடு மருத்துவ சங்கம் என்ன சொல்றது அப்படின்னா, மருத்துவமனைகள் பாதுகாக்கப்பட்ட மருத்துவ மருத்துவ இடமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையை முன்னே வச்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மருத்துவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக பெண் மருத்துவர்கள், இரவு நேரத்தில் பணிபுரியக்கூடிய மருத்துவர்களுக்கு வந்து நல்ல வசதிகள் செய்து கொடுக்கணும், வெளிச்சங்கள் இருக்கணும். ரெண்டாவது, அவர்களுக்கு வந்து பாதுகாவலர்கள் வந்து கண்டிப்பாக எமர்ஜென்சி இருக்கக்கூடிய இடத்துலையும் மற்ற இந்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய சென்சிட்டிவான இடத்துலையும் வந்து பாதுகாப்பு போடணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த சம்பவம் வந்து ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. கண்டிப்பாக மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அச்சத்தில் இருப்பாங்க, ரொம்ப கவலையிலையும் இருக்கிறாங்க. அதனால ஒரு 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 பேஷண்ட்டுக்கு, நோயாளிக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னா எங்களுடைய மருத்துவர்களுடைய மனநிலை வந்து ஒரு தெளிவான மனநிலையாக, ஒரு ஒரு சுதந்திரமான மனநிலையாக, பயமில்லாத மனநிலையாக இருந்தா தான் ஒரு ட்ரீட்மெண்ட்டை பர்ஃபெக்டா கொடுக்க முடியும். அப்படியெல்லாம் இல்லாம இது போன்ற சம்பவங்கள் இருக்கும் பொழுது நல்ல மருத்துவம் வந்து மக்களுக்கு சென்றடையாது. அரசு இதை கவனத்தில் எடுத்து கண்டிப்பாக உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். மருத்துவமனைகள் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும். மருத்துவர்களுக்கு பாதுகாக்கப்படக்கூடிய தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்க வலியுறுத்துறோம் சார்.
சார், தற்போது மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வரக்கூடிய இந்த நிலையில அரசு வந்து மருத்துவர்கள் பாதுகாப்பில் வந்து ஒரு அக்கறை இல்லாமல் செயல்படுதா?
கண்டிப்பா தான் சார். ஏன்னா இப்போ வந்து மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை பரிசீலனையே பண்ணலையே அரசும். ஒன்றிய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், அதை பரிசீலனை பண்ணலையே. பரிசீலனை பண்ணத்தானே சொல்றோம். இப்ப இந்த சம்பவத்துல இந்த மருத்துவர் கத்தி குத்தி இருக்கிறாரு, ஐசியூல அட்மிட் ஆயிருக்கிறாரு. இவர் சப்போஸ் இறந்துட்டாருன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு, ரொம்ப அந்த கத்தி குத்து ரொம்ப தீவிரமாகி வேற ஏதாவது படாத இடத்துல பட்டு இறந்துட்டார்னா இழப்பு எவ்வளவு பெரிய இழப்பு ஒரு மருத்துவத்துறைக்கு. அதுவும் மருத்துவர் வந்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை சிறப்பு மருத்துவர், சாதாரண மருத்துவர் கூட இல்லாது. அதெல்லாம் வந்து அந்த ஸ்பெஷாலிட்டி எல்லாம் வந்து ரொம்ப ரேரு நம்ம கிட்ட இருக்கிறது. எல்லா இடத்துலயும் புற்றுநோய்க்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவர் எல்லா இடத்துலயுமே கிடையாது. இந்த மாதிரி சென்னை போன்ற மாநகரத்துல பெரிய பெரிய மருத்துவமனைகள் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவருக்கே அந்த மாதிரி கத்தி குத்து. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது மருத்துவர்களை இழந்துட்டாங்கன்னா நல்ல மருத்துவம் எப்படி மக்களுக்கு கிடைக்கும்? அப்போ இது போன்ற மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு அரசு தீவிரம் காட்டவே இல்லை. இனிமேல் தான் காட்டணும்னு நினைக்கிறேன். அதுக்கு தகுந்தமான சட்டங்களை இயற்றணும், பாதுகாப்பு கொடுக்கணும். இப்பதான் அரசு விழித்துக் கொள்ளணும் அப்படின்னு தான் நான் சொல்ல வர்றேன்.
சார், இணைப்பிலே வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு பூபதி ஜான்.